வணக்கம். எனக்கு வாழ்க்கை கொடுங்க இப்படிங்கிற இந்த விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பயங்கரமா ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வாழ்க்கை கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. நான் அதை பத்தி மட்டும்தான் பேசுறேன், வேற யாரை பத்தியும் நான் இங்க பேசவே கிடையாது. மொதல் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒருவருக்கு இன்னொருவர் வாழ்க்கை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப செய்ய முடியாத ஒரு காரியம். ஒரு வாய்ப்பு வேணா கொடுக்கலாமே தவிர உனக்கு வாழ்க்கையை கொடுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப ஆஹ், முடியாத ஒரு விஷயம். ஒரு ஃபேமிலியில இருக்கோம் அப்படின்னா, ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆண் உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதாக ஆஹ், நீங்க நினைக்கிறீங்க, இல்ல அவர் நினைக்கிறார் அப்படின்னா நிச்சயமா அந்த ரிலேஷன்ஷிப் ஒழுங்காவே இருக்காது. அதே மாதிரி ஒரு ஆணாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு காலகட்டத்தால ஒரு பெண் வாழ்க்கை கொடுத்தாங்க நமக்கு அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில இந்த ரெண்டு பேர் இருந்தாலும் அந்த ரிலேஷன்ஷிப்பும் நிச்சயமா நல்லா இருக்காது. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கை.